Hey jolly jolly! இந்த வருஷம் நம்ம டான்ஸ் சூப்பர் ஹிட் ஆகணும். மாஸ் டான்ஸ், செம்ம எனர்ஜி, வேற லெவல். டேய் சிப்பி, டான்ஸா? முதல்ல நிகழ்ச்சிக்கு பிறகு எங்க சாப்பிட போறோம்னு முடிவு பண்ணலாம். நல்லா சமோசா சாப்பிடலாம்.
ஐயோ, முதல்ல எந்த பாட்டுன்னு முடிவு பண்ணணும். பப்பாளி, உன்னோட ஐடியா என்னடி?
என்கிட்ட சூப்பரான பாட்டோட லிஸ்ட் ரெடியாக இருக்கு. நீங்க ரெடியா? kavala kavala, தமன்னா மாதிரி குப்பி ஆடலாம். ரஜினி மாதிரி டப்பா வரட்டும்.
செம்ம! ஆனா நம்ம ஸ்கூல் இதுக்கு ஒத்துக்க மாட்டாங்க. இது ரொம்ப ஓவரா இருக்கும். அப்போ golden sparrow பாட்டுக்கு டான்ஸ் பண்ணலாமே.
டப்பா, இது ஸ்கூல் ஆண்டு விழா, டான்ஸ் போட்டி இல்ல.
அப்போ sawadeeka ஸ்பீடா ஸ்டெப்ஸ் ஆடலாம்.
ஐயோ, அது சூப்பரா இருக்கும். ஆனா டப்பாவால குதிச்சு ஆட முடியாது. டப்பா டான்ஸ் ஆடிடும். ஹஹஹா.
புஹஹ, நான் ஸ்லோ மோஷன்ல வருவேன். ஆனா ஸ்டைல் இருக்கும்.
என்ன இது? நீங்க படிக்கிற மாதிரி இல்லையே.
டீச்சர், மேத்தமெட்டிக்ஸ் ஃபார்முலா டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம் டீச்சர்.
ஓ, நல்லா இருக்கே. என்ன formula?
Dance plus music equal to ஆண்டு விழா சூப்பர் ஹிட் மேம்.
சரி, ஒரு மாஸ் பாட்டு, ஒரு ஸ்டைலிஷ் பாட்டு வச்சிக்கலாம்.
ஓகே, அதான் கரெக்டா இருக்கும்.
அப்போ sawadeeka. அப்போ kavala kavala ஸ்டைலிஷ் என்ட்ரிக்காக.
ஓஹோ, வித்தியாசமான கிளாஸ். படிப்புக்கு பதிலா டான்ஸ் ரிஹர்சல் பண்றீங்களா?
ஏஸ் மேம், லன்ச்க்கு பிறகு ஜீரணத்திற்கு உதவும்.
ஆ, அடடா. ஓகே, நல்ல டான்ஸ் எதிர்பார்க்கிறேன். ஃப்ளாப் ஆகக்கூடாது. எங்கள் பள்ளியின் இருபத்தி ஐந்தாவது ஆண்டு விழாவிற்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். பரிசு வழங்கும் நிகழ்ச்சி, சிறப்பு விருந்தினரின் சொற்பொழிவு எல்லாம் சிறப்பா முடிந்துவிட்டது. நம்ம மாணவர்கள் தனியா நேரம் ஒதுக்கி சிறப்பா ஒத்திகை பார்த்து டான்ஸுக்கு ரெடியா வந்திருக்காங்க. நாமளும் அவங்க டான்ஸை பார்க்கலாமா?
இது நம்ம ஸ்கூல்ல இதுவரைக்கும் பண்ணாத அளவுக்கு சிறப்பான டான்ஸா இருந்துச்சு. டேய் டபா, நம்ம டான்ஸ் சூப்பரா இருந்துச்சு. எல்லோரும் கைத்தட்டி ரசிச்சாங்க. செம ஹாப்பி.
சூப்பர் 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 சூப்பரோ சூப்பர்.
ஹா, அப்பாடா. இப்போ முக்கியமான விஷயம், சாப்பாடு. சமோசா எங்க? சமோசா எங்க?
சமோசா எல்லாம் அப்புறம். இந்த சாக்லேட் எடு, வெட்டிய கொண்டாடு.
குழந்தைகளா, நீங்க சொன்ன மாதிரியே அசத்திட்டீங்க. உங்க டான்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அருமை.
Thank you ma'am.
Thank you ma'am.
Kamba Kamba. Sawadeeka, sawadeeka, tripa tripika, tripa.